மற்ற இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் இயேசு அவரது இரண்டாம் வருகை குறித்து கூறியுள்ள ரகசியங்கள் அதை படிக்க போகிறோம் ஐம்பத்தோரு வசனத்தையும் நம்ம படிக்க போகிறோம் மற்ற இருபத்தி நாலு ஒன்று இது அப்படியே ரெண்டு அதிகாரங்களும் இயேசுவுடைய வாயிலிருந்து வந்தவை பார்க்க பார்க்கலாம் இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீஷர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள் இயேசு அவர்களை நோக்கி இவர்களை எல்லாம் பார்க்கிறீர்களே இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு எல்லாம் போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் பின்பும் அவர் ஒலிவமரையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும் உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள் அவங்களுக்கு தெரியும் ஏசுவோட வருகை உலகத்தின் முடிவுன்னு கேட்குறாங்க அவர் இன்னும் ஏறி போகலை கேட்குறாங்க உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் உள்ள சம்மதம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு இவர்தான் தெய்வன்னு ஏசு தான் தெய்வன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு கிளீனாக கேட்குறாங்க உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் மனுஷகுமாரின் வருக தேவகுமாரின் வருகன்னலாம் சொல்லலை உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க அவரை ஒன்றும் டிஸ்பியூட் பண்ணலை அப்படியே சொல்கிறாரு ஏசு அவர்களுக்கு புதியத்திரமாக ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாருங்கள் அப்படின்னா நிறைய பேர் நானே கிறிஸ்துவ நான் சொல்கிறதான் உண்மையான வசனம் சொல்லி ஏமாற்றுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு இயேசு அதை பெர்மிட் பண்ணியிருக்கிறார் ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு அப்படின்னா இயேசுங்கிற நாமம் பாஸ்டருங்கிறது போதகர் அது இயேசுடைய நாமம் ரெவரண்டுங்கிறது தேவனுடைய நாமம் ரெவரண்டு போதகர் ரப்பி தீர்க்குத்தரிசி தான் தீர்க்க தீர்க்கத்தரிசி முகமடு தரித்து தரித்துக்கொண்டு நானே கிருத்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் ஏமாற்றுவாங்க யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் கலங்காதபடி எச்சரிக்கையார்கள் இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது ஆனாலும் முடிவு உடனே வராது இப்போ பார்த்துட்டிங்கன்னா மிடில் ஈஸ்ட்டில் பயங்கரமாக யுத்தம் அமெரிக்காவும் உள்ளே நுழைஞ்சிட்டு இங்கிலாந்து நுழைஞ்சிருச்சு நெக்ஸ்ட் லெவலுக்கு இருக்குது ஏற்கனவே ரஷ்யா யுக்ரைனோட மோதிக்கிட்டு இருக்குது இது கொஞ்சம் வேகமாக எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இது நடக்கும்னு ஏசப்பா சொல்லியிருக்காரு ஆனால் முடிவு உடனே வராது ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும் எழும்பும் இப்போ உலகம் முழுக்க முஸ்லீம்கள் வர்சஸ் நான் முஸ்லீம்ஸ்னு ஒரு நிலை வந்துக்கிட்டு இருக்குது மாறி வந்துக்கிட்டு இருக்கு இஸ்ரேலில் இஸ்ரேலில் வச்சு மொத்த ஜனமே ரெண்டு துண்டாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க ஏச சொல்லியிருக்காரு பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி எதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும் இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் ஏ சுதான் தீர்க்கதரிசி ஏ தேவன் இது அவ்வளோமே தீர்க்க தர்ஷனம் முகமது தன் பேரில் தீர்க்கதரிசி நபின்னு வச்சுக்கிட்டாரு ஒரு தீர்க்க தரிசனம் கூட சொல்லலை ஒரு தீர்க்க தரிசனம் கூட சொல்லலை ஆனால் அவர் தீர்க்க தரிசி இரநூறு கோடி மக்கள் நம்புகிறாங்க வெரி குட் எய்ச்சி அலோ பண்ணியிருக்கிறாரு அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள் என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் கிளேரத்திற்கு தத்துணம் கொடுக்குறாரு அப்பொழுது அநேகர் இடர்கள் அடைந்து ஒருவர் ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவர் ஒருவர் பகைப்பார்கள் அநேக கள்ளத்திற்கு தருத்துக்களை எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள் அக்கிரம மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தனிந்து போகும் முடிவு பெரிய இந்த நிலைநிற்பு ரசிக்கப்படுவான் பட் ஹீ ஹூ என்ஸ் டு த எண்ட் ஷால் பி சேவ்டு ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கமுள்ள ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும் அப்போது முடிவு பரவும் இப்போ உங்களுக்கு இது சாட்சியாக பிரசங்கிக்கப்படுது முஸ்லீம் ஜனங்களே இதுதான் ராஜ்யத்தினுடைய உபதேசம் இது உலகம் எங்கே போய்டுன்னு அது சொல்லி தரணும் போயிடும் அவ்வளோதான் இப்போ போய்கிட்டு இருந்துச்சு போய்கிட்டு இருக்கு மிச்சம் சொச்சம் போய்கிட்டு இருக்குது மேலும் பாலாக்கு அறுவறுப்பை குறித்து தானியல் தீர்க்க தரிசி சொல்லியிருக்கிறானே வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன் நீங்கள் அதை பரிசு தளத்தில் நிற்க காணும்போது யூதாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போங்கள் வீட்டின் மேல் இருக்கிறவன் தன் வீட்டில் எதையாவது எடுப்பதற்கு இறங்காதிருக்க கடவன் வயலிலே இருக்கிறவன் தன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன் அந்நாட்களிலே கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ நீங்கள் ஓடிப்போவது மாரிக் காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவையாவது அப்படி வேண்டிக் கொள்ளுங்கள் ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்தாரதிரும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவம் இதுமென மிகுந்த உபத்திரமும் அப்பொழுது உண்டாயிருக்கும் ஏஜி ஒரு உபத்திரத்தை சொல்லியிருக்கிறார் அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவன் ஆகிலும் தப்பிப்போவதில்லை தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும் அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார் அதோ அங்கே இருக்கிறார் அதோ இருக்கிறார் என்று அவனால் சொன்னால் நம்பாதீங்க அப்படிங்கிறார் ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ளத்திற்கு தரசுகள் எழும்பி கூடுமானார் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் வியாதியை குணப்படுத்த மாட்டாங்க இப்படி அப்படிலாம் கிமிக் பண்ணுவாங்க வியாதியை குணப்படுத்துனா இயேசு மட்டும்தான் குணப்படுத்துவார் உடனே கிறிஸ்தவர்கள் அற்புதங்கள் அடையாளன்னா வியாதி குணப்படுத்துருவேன் பேயின்னு சொல்லிட்டு தாங்க பே பிடிச்ச ஒரு கூட்டம் இருக்குது சர்ச்சுக்குள்ளே இருக்குது அதை சொல்லிட்டு அலையுது இந்த வந்து அற்புதங்கள் அடையாளங்கள்னா சும்மா இப்படி இப்படி அப்படி மந்திரவித்த பண்ணி ஏமாற்றுவாங்க பிசாசு வியாதியை குணப்படுத்த மாட்டான்னு ஏசு மத் இயேசு மத்தை பன்னிரெண்டு இருபத்தஞ்சி இருபத்தாறில் தெளிவாக சொல்லிட்டாரு விசாசு வியாதியை குணப்படுத்துவான்னு சொன்னால் அது மன்னிக்க முடியாத பாவம்னு சொல்லிட்டார் நரகத்துக்கு பாவம்னு சொல்லிட்டார் இந்த அற்புதங்கள் அடையாளங்கள் வியாதி குணப்படுத்துறது பேய் ஓட்டுறது இல்லை பொய்யா பண்ணுவாங்க பொய்யா வியாதி குணப்படுற மாதிரி செட்டப் பண்ணி வீடியோ எடுத்து ஏமாற்றுவாங்க அது இருக்கும் பட் உண்மையிலே வியாதி குணப்படுத்த மாட்டாங்க ஸோ இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கு இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவிக்கிறேன் ஆகையால் அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள் இதோ அறை வீட்டுக்குள் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள் மின்னல் கிழக்கிலிருந்து தோண்டி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும் க்ளீனாக சொல்கிறாரு நான் மின்னலை போல வருவேங்கிறாரு அவர் பிள்ளைகளை மின்னலை போல எடுத்துக்கொள்வார் அதுக்கு பிறகு எல்லாருக்கும் காட்சி கொடுப்பார் எல்லாரும் பார்ப்பாங்க அவருடைய சத்துருக்கள் எல்லாரும் அவர் பார்ப்பாங்க என்னை அவரை குத்தினவர்களை யாவரும் பார்ப்பாங்கன்றது எல்லாரும் பார்ப்பாங்க உலகத்துக்கு எல்லாரும் காட்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அக்னியினால அழிப்பான்னு இருக்கிறார் பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும் இயேசு அவருடைய சபையை மின்னல் போல் வந்து எடுத்துகிட்டு போயிட்டார்னா பிறகு மிச்சம் இருக்க ஆளுகள் அவ்வளோ ஒரு பிணம்னு சொல்லியிருக்கிறார் அந்நாட்களில் உபத்திரவம் முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும் சந்திரன் ஒளியைக் கூடாதிருக்கும் நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் அப்பொழுது மனுஷகுமாரினுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும் அப்பொழுது மனுஷகுமாரின் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்தரத்தாரம் கண்டு புலம்புவார்கள் எல்லாரும் பார்ப்பாங்க எல்லாரும் அவர் ஒரு மனிலேருந்து ஒரு வரை அவர் பிள்ளைகளை எடுத்த பிறகு மின்னல் வேகத்தில் எடுத்த பிறகு எல்லாரும் இயேசுவை பார்ப்பாங்க அவர் வந்தவுடனே அழிவுன்னு உங்களுக்கு தெரியும் வலுவாய் துணிக்கும் இக்கால சத்தத்தோடு அவர் தமது துதூர்களை அனுப்புவார் அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலிருந்து கூட்டி சேர்ப்பார்கள் அத்தி மரத்தினால் ஒருவமை கற்றுக்கொள்ளுங்கள் அதிலே இளங்களை தோண்டி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிட்டு என்று அறிவீர்கள் அப்படியே இவர்கள் எல்லாம் சம்பதி நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள் இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒளிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் வானமும் பூமியும் ஒளிந்து போகும் என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை ஏசுவோட வார்த்தை ஒளிந்து போவதில்லைங்கிறாரு குரானில் லிஃப்ட் ரைட் ஏமாற்றி போய்விட்டுருக்கிறாரு முகமது அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான் பரவத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள் நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடந்து நடக்கும் நோவாவின் காலத்தில் என்ன நடந்தது நூற்றி இருபது வருஷம் பிரதமமானா ஒருவரும் கேட்கலாம் புடிசித்தான் குடித்தான் அடுத்த வசனத்தில் சொல்கிறாரு எப்படி எனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்தில் நோவா பேலைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் புடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் மாறிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள் அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும் உணர்வே இருக்காதுங்கிறாரு ஆனால் முஸ்லீம்களாகிய உங்களுக்கு ஒரு கிருபை இப்போ கொடுத்துருக்காரு அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள் ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான் ஒருவன் கைவிடப்படுவான் இரண்டு ஸ்திரிகளை எந்திரம் அரைத்து கொண்டிருப்பார்கள் ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள் ஒருத்தி கைவிடப்படுவாள் உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடினால் விழித்திருங்கள் திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டை ஜமான் அறி அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கண்ணமிட விட்டா விட்டான் என்று அறிவீர்கள் நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார் ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் ஏற்ற வேளையில் தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி யஜமான் வைத்த உண்மை விவேகம் உள்ள ஊழியக்காரன் யாவன் யஜமான் வரும்போது அப்படி செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான் தன் ஆஸ்திகள் எல்லாவற்றின் மேலும் அவனை விசாரணைக்காரனாக வைப்பானண்டு மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் அந்த ஊழியக்காரனோ பொல்லாதவனாக இருந்து என் ஆண்டவன் வர நாள் செல்லும் என்று தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு தன் உடன் வேலைக்காரரை அடிக்கவும் துவங்கி பெரியவடை புசிக்கவும் குடிக்கவும் தலைப்பட்டால் அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அறியாத நாளிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரருடைய அவனுக்கு பங்கையும் நியமப்பான் அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் கிளியராக சொல்லிட்டாரு அது வந்து அழிவின் நாள் அப்படின்ட்டார் கேர்லெஸ்ஸாக இருக்கவங்களுக்கு அழிவின் நாள்னு சொல்லிட்டார் நீங்கள் இயேசுடைய வருகையை பற்றி இயேசு மற்ற இருபத்தி நாலில் சொன்னதை பார்த்தீங்க இப்போ பாருங்கள் மற்ற இருபத்தஞ்சில் தொடர்ந்து சொல்கிறார் மற்ற இருபத்தி நாலாம் அதிகாரம் மூலம் கிடைத்த பக்தி விருத்தி என்ன ஒரு சின்ன ஒரு குட்டி ஆய்வு ஏட ஒரு ஒரு இன்டரீம் ஆய்வு வானமும் பூமியும் ஒரு நாள் ஒளிந்து போகும் என இயேசு தெளிவாக்க கூறியுள்ளார் இந்த பூமி நிரந்தரமானதல்ல மின்னல் கிழக்கிலிருந்து தோண்டி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனசக்குமாண்டு வருகையும் இருக்கும் அவரை விசுவாசிக்கும் பிள்ளைகள் இந்த நேரத்தில் ஒரு நொடியில் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார் கடைசி நாட்களில் பரலோகத்துக்கு வருவதை தடுப்பது உள்ளிருந்தே வேலை செய்யும் வஞ்சக ஆவியாகும் பைபிள் வசனங்களை வைத்து இந்த வஞ்சனை நடைபெறும் புத்தி இல்லாதவன் வஞ்சிக்கப்பட்டு பரலோக வாய்ப்பை இழந்து போவான் பலத்த வஞ்சனை இயேசு கடைசி நாட்களுக்கென்று என்று அனுமதித்துள்ளார் நானே கிறிஸ்து என்ற அநேகர் பரலோக பாதையில் சென்று கொண்டிருப்பவர்களை வஞ்சிப்பார்கள் என இயேசு எச்சரித்து அதை அவர் அனுமதித்துள்ளார் உதாரணம் முகமது அவர் நானே கிருஷ்ணா சொல்லி இருக்கார் அநேக கள்ளத்திற்கு தரிசிகள் போய் அற்புதங்கள் அடையாளங்களை காண்பித்து ஜனங்களை பரலோக பாதையிலிருந்து வழி விளக்க பண்ணுவார்களே இதனை இயேசு அனுமதித்துள்ளார் ஒரு பெரிய உபத்திரவத்தின் பாதையில் பூமி செல்லும் இது தேவன் பூமிக்கு செய்யும் நியாயத்திற்பாகும் இயேசுவின் சுவிசேஷத்தை நிராகரித்தவர்களுக்கு ஒரு கடுமையான தீர்ப்பு இருக்கிறது அவருக்கு விசுவாசமாய் செயல்படுகிறார்கள் மாத்திரம் இதில் எளிதாக தப்புவார்கள் வெளிப்படுத்தல் மூணு எட்டு ஒன்பது பத்து இயேசு வருகை வருகைக்கு முன்னர் சூரியனிடம் சந்திரனங்களை அடையாளம் தோண்டும் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் இயேசுவின் வருகை அவரது எதிரிகள் அனைவரும் பார்ப்பார்கள் கண்டு புலம்புவார்கள் அது அவர்களது அழிவு நாளாகும் நோவா காலத்தில் போல லோத்தின் கால நாட்களைப் போல் ஜனங்களுக்குள் மனம் திரும்புதல் இருக்காது ஜனங்கள் அழிவை விரும்புகிறவர்களாக இருப்பார்கள் நித்திய வாழ்வை நோக்கி செல்கிறவர்கள் சிலராகத்தான் இருப்பார்கள் யுத்தங்களும் கலகங்களும் சாதாரணமாக நடைபெற்று கொண்டிருக்கும் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிறது இது வந்து யுத்தங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அந்த அடையாளங்கள்லாம் வேகமாக இப்போ வந்துக்கிட்டு இருக்குது